அதுக்கும் மேல இந்த அறிவு. இதுதான் வியக்கத்தக்க. இன்னும் மேலும் மேலும் வானத்தை எவ்வளவு நுட்பமாக பார்த்திருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா கான்சலேஷன் ஆஃப், இது வந்து சூரிய நகர்ச்சியை காட்டுது. லியோ, இது பாருங்க, சூரியன் முதல்ல வடக்கே வந்த பிறகு அந்த கோட்டை தாண்டினோட முதல்ல நீங்க வானத்துல பார்க்கலாம். இப்ப அண்ணாந்து ஒரு ஒரு விவசாயி பாக்குறான், அதாவது சிம்மத்தை பார்த்துட்டானா உடனே அவனால சொல்ல முடியும். இங்க பாத்தீங்கன்னா இதுதான் திருவாதிரை. திருவாதிரை பத்தி பிறகு பேசணும். திருவாதிரைனா என்ன அப்படின்றது ஓரையன் வர நாள். ஓரையன் வரும்பொழுது திருவாதிரை மிகச் சிறப்பாக இருக்கும். ஆனா சிம்மம் வந்துட்டா உடனே நம்ம சொல்லிடலாம் சூரியனுடைய ஆதிக்கம் செலுத்தப்படுது, ஆதிக்கம் அங்கே தொடங்குது. அப்ப நீங்க திருப்பியும் பாக்குறோம், ஆஹா இங்கதான் சூரியன். அப்ப நான் உடனே சிம்மத்தை பார்த்தேன்னா உடனே சொல்லிடுவேன் சூரியன் என்கிட்ட வந்துட்டாரு, ஆதிக்கம் உடையது, எனக்கு ஆதிக்கம் ஆரம்பமாகிவிட்டது அப்படின்ற கருத்து உடனே நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப பாருங்க, இங்க என்ன அமைச்சிருக்காங்கன்னா சிம்மம், கடகம், மிதுனம், இடபம் இதெல்லாம் வந்து எப்படி இந்த கோள்களோட ஒத்து போகுது அப்படின்றதுக்கு பின்னே ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. இந்த அறிவியல்லாம் வந்து ஆஹ் இது தெரிந்து கொள்றதுக்கு நிச்சயம் பஞ்சாங்கம் தெரிஞ்சிருக்கணும், அந்த வானியல் அறிவியல் தெரிஞ்சிருக்கணும். பஞ்சாங்கம் தெரிஞ்சா மட்டும் போதுமானா இல்ல, வானியல் அறிவியல் தெரிஞ்சிருக்கணும். அப்ப தமிழறிஞர்கள் என்ன பண்ணாங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கல, இதை படிக்கிறதும் கிடையாது. அப்ப அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா எதை படிக்கிறாங்களோ அங்க டெக்ஸ்ட்ல இருக்கோ அதை அப்படியே ஒப்பு வைக்கிறது அவங்களுடைய இதாயிருச்சு. அப்போ சண்டை, வெறும் சண்டை தமிழர்கள் மத்தியில இது ஒரு பெரிய போராட்டம். அப்போ வாய்ச்சொல் ஓடிக்கிட்டே இருக்கு, இன்ன வரைக்கும் வந்து நின்ற பாடு இல்லை. அப்ப அவங்களுக்கு புரியல, பஞ்சாங்கம் படிக்கல, வானியல் தெரியல. அப்ப எல்லாரும் உள்ள பூந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, இது இப்படி அது அப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இங்க ஆதாரங்களை காட்டுறோம் பாருங்க, இதை பாருங்க, உங்களுக்கு நச்சினார்க்கினியர் சொல்றாரு, இது இலக்குவனா சொல்றாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்துக்களை வந்து வெளியிட வெளியிட அவங்களுக்கு புரிதல் இல்லை. அந்த புரிதல் இல்லாதனால சண்டை பெருசாயிட்டே இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா உணர்வு சண்டைகள் அதிகமாயிருது. அப்ப இங்க பாருங்க, அப்ப இது எப்படி எடுத்தாங்கன்னா இந்த மார்ச்ல வந்ததோடைய தானாகவே இங்க பாருங்க, அது அழகா புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு கருத்து இங்க வந்துருது. அப்ப சிம்மம் அப்படின்றது ஞாயிறு ஆயாச்சில வழி பன்னிரெண்டு ஓரைகள்ல எதிர்படும் சூரியனின் வெளிப்படையான நகர்ச்சி வந்து இங்க இந்த இடத்துல ஆரம்பிக்குது. அப்ப இந்த இடத்துல ஆதிக்க ஓரை, இதுதான் ஆதிக்கம். அந்த வார்த்தையை நல்லா தெளிவா சொல்றாங்க பாருங்க, இது ஆதிக்கம் பெறுது, இங்கதான் ஆதிக்கம் பெற்று அது உச்சத்துக்கு போகும். அப்ப அது எப்படி உச்சத்துக்கு போகுது அப்படின்றத பார்க்கலாம். இதை பத்தி நான் சொல்லலாம். இதுக்கு பாருங்க, கணியூர் கூடலார் கிழார சொல்றாரு, பங்குனி உயர் அழுவத்து தலை நான்மீன் நிலை திரிய. இந்த இடத்துல அங்க சிம்மம் போய் உச்சம் போய் தொட்டு உத்தரத்துல கீழே உச்சியிலிருந்து கீழே வந்து இறங்கிரும். உச்ச நீங்க தலைக்கு நேரா உச்சத்துல பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல இந்த சிம்மத்தை பார்க்கலாம். ஆஹ் இதுக்கு வந்து ஸ்டார் கேசிங்னு சொல்லக்கூடிய வானோக்கு அறிவியல் இருக்கணும். வானோக்கு அறிவியல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான அறிவியலை நீங்க புரிந்து கொள்ளவே முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி சும்மா நூல்கள்ல படித்து தெரிந்து கொள்வது மட்டும் அல்ல, வானியலை பார்க்க வேண்டும். அது வந்து ஒரு அறிவியல் இருக்கு பாருங்க. அப்ப எவ்வளவு நுட்பமா கணியர் கூடலூர் கிழார்லாம் மிகச்சிறந்த வானியல் அறிஞர். நான் அதை இந்த பாடத்தை மட்டும் தனியா ஒரு இதே எடுத்து நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன், அதாவது பதிவு பண்ணி எவ்வளவு நுட்பமான வானியல் அறிவு அப்படின்றது. அது போல கடகம் பாருங்க, ஏன் கடகத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க? பின்னால முதல்ல நான் தப்பா காட்டிட்டேன் போல. இங்க கடகம் இருக்கு பாருங்க, கடகம் பாருங்க, சந்திரனுடைய ப கடவு பாதையில அது எங்க இருக்கு பாருங்க, இப்பதான் ஆதிக்கம் செலுத்துது. அப்ப திங்கள் நாள்மீனுடைய ஏறுமுக பா பாதமாக அசெண்டிங் நோட்ல அது போகுது.